இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் அல்லு விட்டுட்டு இருக்கு. அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் கை தேர்ந்தவர். அவரை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பயப்படலாம். ஆனால் இலக்கியாவை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயப்படுறது உண்மையிலேயே வேடிக்கையான விஷயமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போது இந்த அஞ்சலிக்கு கூட தெரியாது கார்த்திகை இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி தான் கடத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற வழி கிடையாது, கார்த்திக்கோட கதையை முடிச்சாதான் நம்ம நினச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி கார்த்திக்கை கொல்ல சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. டேய், அந்த கார்த்திக் இனிமேல் நமக்கு தேவையில்லடா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுடுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போது நம்ம அஞ்சலிக்கு தெரியாமல் இருந்துச்சு இல்லையா, எஸ்எஸ்கேவோட கஸ்டடியில் தான் நம்ம கார்த்திக் இருக்காருன்னு. அந்த ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு. அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கை காப்பாற்றுறதுக்காக ஓட போகிறா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.